கலியுகத் தெய்வமே ஆதிக்கு முன்னவனே பங்காருநாதனே சரணமம்மா. நாதனே உன் கவசத்தை பாடிடவே உன்னடியை சரணடைந்தேன் காத்திடுவாய் மருவூரா. பங்காருநாதனே உனையன்றி கதியில்லை நின் பாதம் சரணடைந்தோம் காத்திடுவாய் குருநாதா. நாதனே bangaru நாதனே உன்னடியை துதித்திடுவோம் மனமிரங்கி காத்திடுவாய். ஓங்காரம் உனதுருவம் மீனாம்பாள் தவச்செல்வம் யுகதோஷம் போக்கிடவே மனமிரங்கி நீ அருள்வாய். நாதா சரணம் நாதா சரணம் சக்தி நாதனே சரணம் அம்மா. பிரம்மமே பிரம்மமே பங்காரு நாதமே மறை பொருளாய் இங்கு நின்றாய். அம்மா சரணம் அம்மா சரணம் அடிகளாய் நின்ற பிரம்மமே சரணம் அம்மா. பிள்ளை பிராயத்தில் பாலகன் மீதினிலே பாம்புருவாய் வந்த Parasakthi நீ அம்மா. கோபாலர் குலவிளக்காய் மருவூரில் அவதரித்து திருக்கோயில் தன்னிலே திருவடியும் பதித்தாயோ. எட்டு திசைகளிலும் உன்னாமம் உரைத்திடவே எழில் கோலம் கொண்டு நீ எளிமையாய் அமர்ந்தாயோ. தேவரும் மூவரும் யாவரும் வியந்திட மருவூரில் அமர்ந்து நீ மகிமைகள் புரிந்தாயோ. அன்பு கடலே நீ அம்மா அம்மாவென இன்பக் குரலோசை எங்கும் ஒலித்திடுதே. துன்பம் எமக்கில்லை துயரம் நெருங்காதே பண்பு தாயெங்கள் bangaru துணையுண்டு. தொண்டும் வழிபாடும் தொடரும் வாழ்வளித்து கற்கண்டாய் இனிக்கின்ற கருணை தாயம்மா. இல்லாத எளியவரை உள்ளத்தால் வாழ்த்திடு கல்லாத பேரையும் தள்ளாமற் காத்திடுவாய். செல்லாத காசிலும் செப்புண்டு மகனே என தெய்வீக சிந்தனை தித்திக்க தந்தனையோ. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெரும் சித்தரம்மா. விதையினை நோக்கியே நிலம் வருமாயென வினயமாய் கேட்டனை விளக்கமும் மூட்டினையோ. விதைதான் நிலத்திடம் விரைந்திடல் நலமென மதியொளி ஏற்றி நீர் மலர்பாதம் போற்றிடுவோம். புண்ணியமூர்த்தியே புகழோங்கு மருவூரா உன்னிரு பாதமெமை எந்நாளும் காத்திடுமே.
பண்புருவே இன்புருவே பாசத்தின் திருவுருவே அன்புக்கும் உரியவரே அகிலமே போற்றிடுமே.
omsakthi. குருவாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மாவோட பெருங்கருணையால் அம்மாவோட திருவடி எங்களுக்கு கிடைச்சிது. இந்த திருவடிக்கு 108 காயின்களால் தினமும் காலையில் 4:30 மணிக்கு நாங்கள் வந்து திருவடி பூஜை பண்ணிட்டு தான் வீட்டை விட்டு வேலைக்கு கிளம்புவோம். இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது 81வது அவதார திருநாள் அம்மா காலத்தில் எனக்கு ஒரு நல்ல ஆசிரியர் பணியை அம்மா அமைச்சு கொடுத்தாங்க. என் பையனுக்கு ஒரு நல்ல கல்வி, எங்கள் கணவருக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து அம்மாவோட பெருங்கருணையால் நடந்தது. எல்லாருமே தொடர்ந்து திருவடி பூஜை கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே செய்யுங்க. அதே மாதிரி அவதார காலத்தில் அம்மாவோட 84வது அவதார காலத்தில் ஒரு ஒரு வருஷமும் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து 54 முறை குரு போற்றி படித்து ஒரு வழிபாடு செய்வோம். இந்த வருஷம் அம்மா பெருங்கருணை கொண்டு என் கணவரோட கனவுல வந்து 21 சங்கால அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாங்க. 5 புனித நீர் கிடைக்கும், அதை கொண்டு கலசம் நிரப்பி அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி 5 இடத்துலேருந்து புனித நீர் கிடைச்சிது. மத்தினா, மெக்கா மதினா, கயா, காசி, ராமேஸ்வரம், அப்புறம் முக்கூடல் சங்கமம், 5 இடத்துலேருந்து புனித நீர் கரெக்டாக அம்மாவோட அவதார திருநாள் அன்னைக்கு கிடைச்சி நாங்கள் வந்து அபிஷேகம் செஞ்சோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு. omsakthi அம்மாவை பார்க்கணும் போல் இருக்கு, நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் கேட்கணும் போல் இருக்கு. மேல்மருவூர் என்னை அழைக்கிறதே, மேனியெல்லாம் இப்ப சிலிர்க்கிறதே. மேல்மருவூர் என்னை அழைக்கிறதே, மேனியெல்லாம் இப்ப சிலிர்க்கிறதே. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு. பெற்றவங்க பெரியவங்க நல்லா இருக்கணும், எங்க தம்பி தங்க அக்கா அண்ணா நல்லா இருக்கணும், உற்றாரும் உறவினரும் நல்லா இருக்கணும், எங்க வாத்தியாரும் டீச்சரம்மா நல்லா இருக்கணும், இந்த ஊரெல்லாம் உலகமெல்லாம் நல்லா இருக்கணும், இந்த ஊரெல்லாம் உலகமெல்லாம் நல்லா இருக்கணும். என்னை படைச்சவளே உன்னால தான் எல்லாம் நடக்கணும், என்னை படைச்சவளே உன்னால தான் எல்லாம் நடக்கணும். பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு.